அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல அன்றாடம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் மந்திர தந்திர பரிகார முறைகளும் தொடர்ந்து இடம்பெற இருக்கு. தொடர்ந்து பாருங்க. இப்பதான் இந்த சேனலை நீங்க முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வருதா, முடிந்தா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நம்முடைய முந்தைய பிறவிகளில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றாற்போல் இந்த பிறவியும் இதில் நாம் அனுபவிக்கும் இன்ப துன்பங்களும் அமைவதாக சொல்லப்படுது. தற்போது நாம் வாழக்கூடிய வாழ்க்கையின் நிகழ்வுகள் அனைத்துமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதுதான் அப்படின்னு நம்முடைய சமயம் சொல்கிறது. ஆனால் இந்த வாழ்க்கையின் சில அத்தியாயங்களை கடவுள் நினைத்தால் மாற்றி எழுத முடியும் அப்படின்னு கருதப்படுதுங்க. வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்கள், தோல்விகள் ஏற்படும் போது, நெருக்கடியான சூழலில் ஒரு கட்டத்திற்கு மேல் அவற்றை தாங்க முடியாத போது கடவுள் நினைத்தால்தான் நம்மை காப்பாற்ற முடியும் என்று நினைக்க துவங்குகிறோம். கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயம் நிகழ்த்தி நம்மை இந்த துன்ப நிலையில் இருந்து விடுவித்து ஆசி வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். இதனால் மன சோர்வாக உணரும் போது கோவிலுக்கு செல்கிறோம். அப்படி நாம் செல்லும் போது இந்தியாவில் உள்ள இந்த ஒரு கோவிலுக்கு சென்றால் உங்களுடைய தலைவிதியை மாற்றி எழுதப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கோவில், எங்க இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். அப்படி ஒரு அதிசய கோவில் தான் மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் அமைந்துள்ள திரியம்பகேஸ்வரர் ஆலயம். சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாக இருக்கும் இக்கோவிலில் சிவபெருமான் 3 முகங்களுடன் காட்சி தருகிறார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் முகங்களும் ஒரே லிங்கத்தில் இருப்பது போன்ற லிங்க வடிவமாக சிவபெருமான் காட்சி தரும் இடம் இது. பிரபஞ்ச சக்திகளின் ஒருங்கிணைந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். படைத்தல், காத்தல், அழித்தல் தொழில்களுக்குள்ள தெய்வங்கள் ஒன்றாக அமைந்த இடம் என்பதால் இங்கு வந்து வழிபட்டால் நம்முடைய தலைவிதி எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அது மாற்றி எழுதப்படும் என்று சொல்லப்படுதுங்க. இக்கோவிலுக்குள் குஷவர்த்த குண்ட் என்ற தீர்த்தம் உள்ளது. இது கோதாவரியில் இருந்து உருவானதுன்னு சொல்லப்படுது. அதனால் இதை தென்னகத்து கங்கை அப்படின்னு அழைக்கிறாங்க. இங்கு கால சர்ப்பதோஷ பூஜை செய்து வழிபட்டால் நவக்கிரகங்களில் எந்த கிரகங்களின் பாதிப்பு இருந்தாலும் அது நீங்கிவிடும்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் நடைபெறும் மற்றொரு பிரபலமான பூஜை நாராயணன் நக்பலி பூஜை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. துர்மரணம் அடைந்த குடும்ப உறுப்பினர்களின் ஆன்மாக்களால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்கு செய்யப்படும் பூஜை தான் இந்த பூஜை. இக்கோவிலில் உள்ள மூலவர் லிங்கம் எப்போதும் தண்ணீருக்கு அடியிலேயே இருக்கு. அந்த அளவிற்கு கருவறையில் தண்ணீர் ஊற்றெடுத்து கொண்டே இருக்கும். இந்த நீரூற்று பெருகி வருவது போல முப்பெரும் தேவர்களின் பேராற்றலை குறிப்பதாக நம்பப்படுது. இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் முக்தி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பாவங்கள் நீங்கி மோட்சத்தை அடையணும் அப்படின்னா இந்த கோவிலுக்கு சென்று வாழ்நாள்ல ஒரு நாளாவது தரிசனம் செய்யணும் அப்படின்னும் சொல்லப்படுது. அப்படி நாம தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து விடுபட முடியும் என்று நம்பப்படுதுங்க. இந்த கோவிலுக்கு உங்களால போக முடிந்தால் உங்கள் வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமாவது இந்த கோவில்ல போய் இந்த சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான தரிசனம் பண்றதுனால 7 தலைமுறைக்கும் இருக்கக்கூடிய பாவங்களுமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல கஷ்டங்கள் நீங்கவும், துன்பங்கள் நீங்கவும், பாவங்கள் நீங்கவும் எந்த ஸ்தலத்திற்கு போகலாம் என்பதை பற்றி தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா தவறாம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய பதிவுகள் உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்தடையும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.